வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கே அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம். அனைவருக்கும் பங்குனி உத்திர நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பங்குனி உத்திர நாளதுமா திடீர்னு மலை மேலே உழவார பணி செய்யறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. நான் பழனியிலே பிறந்து வளர்ந்தாலும் ஒரு தடவை கூட இந்த மாதிரி பங்குனி உத்திரத்தன்னைக்கெல்லாம் மலைக்கு போனதே கிடையாது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு எப்பயுமே நாங்கள்லாம் போக மாட்டோம். லோக்கல் ஆளுக பெரும்பாலும் போக மாட்டோம். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ஒரு அமைப்பு திடீர்னு காலையில் தான் எனக்கு தெரியும் மலையில் உழவார பணி செய்கிறதுக்கு வாங்க அப்படின்னு மெசேஜ் இருந்தது. அது காலையில் தான் நான் பார்த்தேன். அப்புறம் டக்குன்னு கிளம்பி போயிட்டு இப்போ அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், என்னோடய டீம் வருவாங்கன்னு. மலை மேலே நாங்கள் என்ன பணி செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, அன்னதான கூடத்தில் பந்தி பரிமாறினோம். அதை முடிச்சுட்டு வெளியில் க்யூவில் வெயிலில் நிற்கிறாங்க பக்தர்கள், அவங்களுக்கு ஃபுல்லாக தண்ணி கொடுக்குற வேலை அதுதான் நாங்கள் மெயினாக பார்த்தோம். உச்சிக்கால பூஜை ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு மணி நேரம் நீங்கள் வெயிலில் நிற்கணும், கொஞ்ச நேரம் நிழல்ல நில்லுங்க, அதுக்கப்புறமா க்யூக்கு வாங்கன்னு நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன். யாருமே கேட்கவே இல்லை. வெயிலே தான் நின்றுட்டு இருந்தாங்க. சரி, நான் அவங்களுக்குலாம் ஓடி ஓடி தண்ணி கொடுக்குற வேலை தான் இன்றைக்கி நான் ஃபுல்லாக பார்த்தேன். டீமில் இருக்கிறவங்களும் தண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னதான க்யூ அதிகமாக இருக்குங்கிறதுக்காக வெளியில் ஒரு சின்னதாக அன்னதானம் மாதிரி ஸ்பான்சர்ஸ், அது தயிர் சாதம் அன்னதானம், அது ஃபுல்லாக கொடுத்துட்ருந்தாங்க. இன்றைக்கி பழனி மலையில் மலைக்கு வரும் முருக பக்தர்களுக்கு சேவை செஞ்சதை நான் ரொம்ப மகிழ்ச்சியாக நினைக்கிறேன், ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். என்னமோ இதை தண்ணி மோந்து கொடுத்ததை இவ பெருசாக சொல்லிகிட்டு இருக்கான்னு நினைக்க வேண்டாம். இந்த வீடியோ ஃபுல்லாக என்னோடய மெமரிஸ்க்காக தான் நான் இப்போ பதிவிடுறேன். இப்போ நம்ம கீழே வந்தாச்சு. அந்த பெரிய தேரில் முருகன் வள்ளி தெய்வானையோடு வருவார் முத்துக்குமார சுவாமி. இது வந்து விநாயகர் தேர் ஒன்று, இன்னொன்று பார்த்திங்கன்னா வீரபாகு தேவர். அநேகமாக இந்த வீடியோவை நான் வாய்ஸ் பேசி எடிட் பண்ணி போடுறக்குள்ளேயும் தேரே போயிரும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால் நான் தேர் போகிறத வந்து பார்க்க போகலை. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கே அரோகரா.